பரம்பொருள் அப்படின்னு இறை மார்க்கத்துல நிறைய பேர் சொல்றாங்க. நீங்க அதுவே அறிவியல் ரீதியா பருப்பொருள்னு சொல்ல
பருப்பொருள் சொல்றோம். பருப்பொருள் மட்டும் இல்ல, பருப்பொருள் உருவத்துக்குள்ள வந்துடும். அந்த பருப்பொருளா மாறினது எது? அது பரம்பொருள். பரம்பொருள் சொல்றது ஒன்று இது உருவமற்ற தன்மை. அந்த வெப்பங்கிறது உருவமற்ற தன்மை தான் உருவமுள்ள பருப்பொருளா மாறும். அப்ப இவங்க சொன்ன பரம்பொருள்ன்ற வார்த்தைக்கு வெப்பம் பொருந்தும். வெப்பத்தை தவிர பரம்பொருள்ன்ற வார்த்தைக்கு இவங்க வேற எதுவுமே ஃபிட் பண்ணி ப்ரூவ் பண்ண முடியாது.
சரணம் சரணம் குருவே சரணம் வெப்பதாசரே சரணம். சந்ததம் பணிந்து சரணங்கள் சொன்னோம் சர்க்குருநாதா சரணம். சரணம் சரணம் குருவே சரணம் வெப்பதாசரே சரணம். சந்ததம் பணிந்து சரணங்கள் சொன்னோம் சர்க்குருநாதா சரணம். சகலமும் உணர்ந்து அறிவில் தெளிந்த வெப்பதாசரே சரணம். சகலமும் உணர்ந்து அறிவில் தெளிந்த வெப்பதாசரே சரணம். சஞ்சலம் தீர்த்து நல்வழி காட்டி எங்களுக்கு அருள்வாய் சரணம்.